நாங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து இஸ்தாம்பூலில் மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பள்ளிவாசலை பற்றியது. இதோ எனக்கு பின்னால் இருக்கிற இந்த ஹயா சோஃபியான்ற பள்ளிவாசலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பள்ளிவாசலுக்கு மிகப்பெரியதொரு வரலாறு இருக்குது. இது வெறுமனே பள்ளிவாசல் அல்ல, கிறிஸ்தவமும் இஸ்லாமும் இணைந்த ஒரு கலவையான வரலாற்று பொக்கிஷம்தான் இந்த ஹயா சோஃபியா என்பது. கிறிஸ்துவுக்கு பின் 330களில் இது ஒரு கிறிஸ்தவ ஆலயமாக கட்டப்பட்டதுண்டு. அதற்கு பிறகு கிறிஸ்துவுக்கு பின் 530 தொடக்கம் 1400கள் வரையிலும் இது ஒரு கிறிஸ்தவ ஆலயமாக, உலகிலேயே மிகப்பெரியதொரு கிறிஸ்துவ ஆலயமாக இருந்து வந்து, அதற்கு பிறகு இந்த இஸ்தாம்புல் உஸ்மானியர்களின் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பகுதி முழுவதுமாக இஸ்லாமியர்களின் ஆளுகைக்குட்பட்டதன் காரணமாகவும் இங்கிருந்த மக்கள் எல்லோருமாக இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாகவும் இந்த கிறிஸ்தவ ஆலயம் பள்ளிவாசலாக மாற்றப்படுகிறது. 1430 தொடக்கம் 1935ஆம் ஆண்டு வரைக்கும் இது பள்ளிவாசலாக செயல்பட்டு வந்திருக்கிறது. அதற்கு பிறகு அட்டாடர்க் என்பவரின் ஆட்சியிலே இந்த பள்ளிவாசல் ஒரு மியூசியமாக மாற்றப்பட்டு 2000ஆம் ஆண்டு வரைக்கும் இது மியூசியமாகவே இருந்து வந்திருக்கிறது. அதற்கு பிறகு 2020 மீண்டும் மியூசியமாக இருந்த இந்த பள்ளிவாசல் திரும்பவும் மக்கள் பாவனைக்காக பள்ளிவாசலாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு பெயர் மாற்றத்துக்கு பின்னாலேயும் மிகப்பெரிய சரித்திரங்கள் அடங்கி இருக்குது. பைசன்டின் என்கிற ஒரு மிகப்பெரியதொரு பேரரசு, கொன்ஸ்டான்டினோபிள் என்கிறது இன்னொரு மிகப்பெரிய பேரரசு, அதற்கு பிறகு இஸ்தாம்புல் என்ற பேர் வாரத்துக்கு உஸ்மானிய சாம்ராஜ்யம் மிகப்பெரியதொரு பங்களிப்பை செஞ்ச இடம்தான் இந்த இஸ்தாம்புல் என்பது. இந்த இஸ்தாம்புலை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து இஸ்தாம்புலுக்கு பயணம் செய்கிற ஃபீலிங்கோட நாங்கள் இந்த வீடியோவை பார்ப்போம். இதுவரைக்கும் என் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் என் பேஜுகளை ஃபாலோ செய்யாதவர்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோக்களை நிறைய ஷேர் செய்யுங்க. அதே நேரத்தில் கட்டாயமாக இந்த இஸ்தாம்புல் பற்றிய விடயங்களை கொமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனை பற்றிய வீடியோவை தான் உங்களோடு நான் பகிர இருக்கின்றேன். வாருங்கள், என்னோடு சேர்ந்து உள்ளே சென்று இது பற்றிய மேலும் பல விவரங்களை பார்ப்போம். இதுதான் வந்து ஹயா சோஃபியாவோட முன்பகுதி. பள்ளிவாசலுக்கு உள்ளுக்கு போகிறதுக்கான நுழைவாயில் இந்த பக்கமாக தான் இருக்குது. அதோட கட்டிட அமைப்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்காலத்து கற்களால் தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. அதை அந்த காலத்தில் கட்டின அதே கற்களை இன்னும் வரலாறாகவே வச்சிருக்கிறதையும் நாங்கள் முன்பகுதியிலேயே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தான் பள்ளிவாசனுடைய மையப்பகுதி. இந்த பள்ளிவாசலில் நீங்கள் இரு மரங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் கிறிஸ்துவுக்கு பின் 500களில் செய்யப்பட்ட அந்த கல்களால் செதுக்கப்பட்ட கட்டிட அமைப்புகளை நீங்கள் பார்க்குறீங்க. அதே நேரத்தில் இன்னும் சில மேல் பகுதிகளில் கிறிஸ்தவ ஆலயமாக இருந்த நேரம் வைக்கப்பட்ட அந்த வேலைப்பாடுகள் அதே மாதிரியாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்குறோம். இந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து அநேகமான உட்பகுதி உட்பட வெளி பகுதிகளும் கூட அதே கல் வேலைப்பாடுகள் இன்னும் அதே மாதிரியாக இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். வேலைப்பாடுகள் மற்றது இந்த சித்திர வேலைப்பாடுகள் இதுகளும் கூட அதே மாதிரியாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். அதே நேரத்தில் நாங்கள் இன்னும் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். என்னென்னு சொன்னால், இந்த கிறிஸ்தவ ஆலயமாக இருந்த பள்ளிவாசல் மாற்றப்பட்டது என்பது இது வரலாற்றிலே நடக்காத ஒன்று அல்ல. 15ஆம் நூற்றாண்டுகளில் ஸ்பெயினை முஸ்லிம்கள் ஆட்சி செய்த பொழுது குர்துபா என்ற ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல் இருந்துச்சு. அந்த பள்ளிவாசல் கிறிஸ்தவ ஆலயமாக மாற்றப்பட்டு இன்றும் கிறிஸ்தவ ஆலயமாக அது மியூசியமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இது ஒன்றும் விமர்சனத்துக்கு உரிய ஒரு விடயம் அல்ல என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இது உண்மையிலேயே கிறிஸ்தவமும் இஸ்லாமும் கலந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகத்தான் இன்றும் எல்லா மக்களாலும் பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் பண்டைய வரலாற்றுகளிலே இது மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படவில்லை. குறிப்பாக ஹயா சோஃபியா பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கிறிஸ்தவ இஸ்லாமிய இணக்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இது ஒரு வரலாற்று இணைப்பாகவும் பிணைப்பாகவும் பாதுகாக்கப்பட்டு வருவதையும் இன்றும் நாம் பார்க்கின்றோம். சுமார் 85 ஆண்டுகள் பள்ளிவாசலாக இருந்த இந்த கட்டடம் மூடப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்டு இருப்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன்.